வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த பெண் அதிரடியாக கைது. கல்வி மறுசீரமைப்பு ஹரிணியால் கோடிக்கணக்கில் பண மோசடி, தேரரின் அதிர்ச்சி தகவல். சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் செம்மணியில் புதைப்பு, சாடும் மொட்டு கட்சியின் முக்கிய புள்ளி. அனுராதபுரத்தில் பாடசாலை மாணவி திடீர் மரணம், ஊழல் விசாரணைக்கு உள்வாங்கப்பட்டுள்ள ரோஹித பொல்லாகம. புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடம், முன்னாள் போராளி வெளியிட்ட பகிர் தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பிலியந்தலை பொகுந்தர பகுதியில் வசிக்கும் பெண்ணொருவர் போதைப்பொருள் வர்த்தகத்தின் ஊடாக ஈட்டிய பணத்தின் மூலம் சொத்துக்களை சேர்த்ததாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர் கடந்த இருபத்தொன்பதாம் திகதி பண மோசடி சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொகுந்தர பிலியந்தல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய பெண் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபரின் முந்தைய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையில் அவர் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் சட்டவிரோதமாக சம்பாதித்த சுமார் மூன்று கோடி ரூபாவை கொண்டு வாங்கிய பிலியந்தலை பகுதியிலுள்ள ஒரு நிலம் பண மோசடி சட்டத்தின் கீழ் ஒன்பதாம் திகதி முதல் ஏழு நாட்களுக்கு முடக்கப்பட்டது. இது தொடர்பாக கோமாகம மேல் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்த பின்னர் இந்த முடக்கம் தொடர்பான உத்தரவை பதினைந்தாம் திகதி வரை நீடித்துள்ளது நீதிமன்றம். இதேவேளை சந்தேக நபர் கடந்த இருபத்தொன்பதாம் திகதி ஹொஸ்பேவ நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஐம்பதாயிரம் ரூபா ரொக்க பிணையிலும் தலா ஐந்து லட்சம் ரூபா பெறுமதியான இரண்டு சரீர பிணையிலும் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆங்கில புத்தகங்களை மனப்பாடம் செய்து கொண்ட மோசடிக்காரர்களே புதிய கல்வி சீரமைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதற்காக ஹோட்டல்களில் கூட்டம் நடத்தி கோடிக்கணக்கில் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது என அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜெயவல்ல தேரர் தெரிவித்துள்ளார். இசுருபாயவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சில் பிரதமர் ஹரணியின் தலைமையில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் ஆசிரியர் சங்கங்களுக்கு தெளிவுபடுத்தும் மாநாட்டில் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டில் வெளிநடப்பு செய்த பின் ஊடக வெளிநடப்பு செய்த பின் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த தேரர், குறித்த கூட்டங்களுக்கு கலந்து கொண்டவர்களுக்கும் பணம் வழங்கப்பட்டு அவற்றுக்கான வவுசர்களும் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெரிந்து கொள்வதற்கான எவ்வித பத்திரங்களும் அவர்களிடம் இருக்கவில்லை. சீரமைப்பு குழுவின் தலைவர் யாரென்று கூட அறிவிக்கவில்லை. ஆனால் மக்கள் அறியாத ஒரு அறிக்கையை கொடுத்துள்ளனர். தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்களின் பெயர்களை ஏன் சொல்ல முடியாது? மேலும் மக்கள் விரும்பாத கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்த நாங்கள் விடமாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக் குழுக்களில் ஈடுபடுவதால் சிறுவர்கள் கடுமையான குற்றங்களில் சிக்குவதாக மிரிகான போலீஸ் தலைமையகத்தின் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் பொறுப்பதிகாரி மகளிர் தலைமை போலீஸ் ஆய்வாளர் வருணி கொசால பொஹாவத்த தெரிவித்துள்ளார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தும் போது அவர்களை கண்காணிப்பது மிகவும் முக்கியமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக் தொடர்பான கடுமையான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பாக கடந்த ஒன்றரை மாதங்களில் இருபது முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சிறுவர்கள் இணையத்தில் டிக்டாக் குழுக்களில் சேரும் போக்கை நாங்கள் காண்கின்றோம். இதன் மூலம் சிறுவர்கள் தங்களுக்கு அறியாமலே கடுமையான குற்றங்களை சிக்குகின்றனர். டிக்டாக் குழுக்களில் சேரும் போது சிறுவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவது மிகவும் முக்கியம். அந்த டிக்டாக் குழுக்களில் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் பகிர வேண்டாம். இந்த குழுக்கள் சில சிறுவர்களின் அந்தரங்க புகைப்படங்களை பெறுகின்றது. அதனை கொண்டு பெற்றோர்களை மிரட்டி பணம் பறிக்கும் குற்றச்செயலுக்கு அதிகரித்துள்ளன. இந்த டிக்டாக் குழுக்கள் மூலம் அதிகமாக குற்றவாளிகள் சிறுவர்கள் வீடுகளுக்குள் நுழைவதை காணலாம். இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலையாகும். சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசி, மடிக்கணினிகள் மற்றும் டெப்களை வழங்கும் போது அவர்கள் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள் என்பதை கண்காணிக்கவும். மேலும் சிறுவர்களை அவர்களின் அறைகளில் தனியாக இருக்க அனுமதிக்க வேண்டாம். சிறுவர்கள் தனியாக இருக்கும் போது அவர்கள் கையடக்க தொலைபேசிகள் மூலம் டிக்டாக் குழுக்களில் சேர்ந்து கடுமையான குற்றங்களில் பாதிக்கப்படலாம். உங்கள் பிள்ளைகள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி என்ன செய்கின்றார்கள் என்பதை கண்காணியுங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
புலிகளால் கொல்லப்பட்டவர்களே செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மேலும் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை இராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் போது அவர்களை சிறையில் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க முடியும். ஆனால் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் தளபதி ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறை கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளார். கடத்தி காணாமலாக்கப்பட்ட விவகாரத்தில் தான் கடற்படையின் முன்னாள் தளபதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெற உள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்த பிரயோகிக்கும் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காக முப்படைகளின் முன்னாள் அதிகாரி கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற சந்தேகம் காணப்படுகின்றன. புலிகள் அமைப்பில் இணைவதற்கு இணக்கம் தெரிவிக்காத தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றார். அனுராதபுரம் கெக்கிராவை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவியொருவர் திடீரென சுகயீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக கெக்கிராவை காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். பாடசாலை முடிந்து வீடு திரும்புவதற்காக பாடசாலை பேருந்திற்காக வீதியோரம் காத்திருந்த மாணவி திடீரென சுகயீனமுற்று மயக்கமடைந்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் மயக்கமடைந்த மாணவியை பாடசாலை சமூகத்தினர் இணைந்து பாடசாலை பேருந்து மூலம் கெக்கிராவை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த மாணவி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். சிகிரியாவில் டல்கோட்டில் வசிக்கும் தரம் ஆறில் கல்வி கற்கும் பதினோரு வயது மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாணவியின் மரணம் குறித்து உடலில் தடவியல் வைத்திய பரிசோதனை நடாத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஊழல் எதிர்ப்பு செயற்பாடுகளில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்துகின்றது. இதன் அடிப்படையில் நீதி அமைச்சுக்கு உட்பட நிறுவனங்கள் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. இதன் காரணமாக பெருமளவான முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் ரோஹித போகொல்லாமுவுக்கு எதிராகவும் தற்போது நீதிமன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏற்கனவே அவருக்கு எதிராக தாக்குதல் செய்யப்பட்ட ஊழலுக்கு எதிரான வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. எனினும் அவர் வெளிநாடு ஒன்றில் வசித்து வருவதால் அவரின் பிரசன்னம் இல்லாமலேயே வழக்கை விசாரணை செய்ய நீதிமன்றம் இணங்கியுள்ளது. புலிகள் அமைப்பின் தலைவர் வே பிரபாகரன் உயிரிழந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழாம் தேதி. புலிகள் அமைப்பின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் பிரிவின் முன்னாள் பொறுப்பாளர் தயாமோகன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ போர் நடந்து கொண்டிருந்த போது தலைவரின் மூத்த மகன் சார்ல்ஸ் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் திகதி அதிகாலை வீரச்சாவு அடைந்தார். அதற்கு முன்னர் துவாரகா படுகொலை செய்யப்பட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது. மேலும் அவர் மே பதிமூன்றாம் திகதி உயிரிழந்ததாகவும் அங்கு இருந்த போராளிகள் மூலம் இந்த தகவல் உறுதி செய்தோம். மேலும் எமது இயக்கத்திற்கு அறிவிக்கப்பட்ட செய்திகள் எப்போதும் அறிவிக்கப்பட்ட செய்தியாகவே இருக்கும். அதை மாற்றி அமைக்கின்ற ஆய்வு செய்கின்ற எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதே நேரம் துவாரகாவின் மரணம் என்பது சார்ல்ஸ் அவர்களுக்கு முன்பு நடந்ததால் அவரின் வித்துடல் எடுத்து விதைத்ததாக நாங்கள் அறிகின்றோம். உதாரணமாக பிரிகொடியர் சொர்ணம் அவர்களின் மூத்த மகள் வீரச்சாவு அடைந்த சண்டையில் துவாரகா காயமடைந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதிமூன்றாம் தேதி உயிரிழந்துள்ளதாகவே எமக்கு செய்தி கிடைத்தது. அதே நேரம் தலைவரின் மனைவி மதிவதனி கொத்துக்குண்டு வீச்சில் படுகாயமடைந்து பின்னர் சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்துள்ளார். பின்னர் போர் தீவிரமடைந்த போது ஸ்ரீலங்கா ராணுவ படை சுற்றி வளைத்த போது எமது தலைவர் தமது கைத்துப்பாக்கியால் சுட்டு உயிர் மாய்த்து கொண்டதாக எமக்கு செய்திகள் கிடைக்கப்பெற்றது என தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த பெண் அதிரடியாக கைது. கல்வி மறுசீரமைப்பு ஹரிணியால் கோடிக்கணக்கில் பண மோசடி, தேரரின் அதிர்ச்சி தகவல். சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் செம்மணியில் புதைப்பு, சாடும் மொட்டு கட்சியின் முக்கிய புள்ளி. அனுராதபுரத்தில் பாடசாலை மாணவி திடீர் மரணம். ஊழல் விசாரணைக்கு உள்வாங்கப்பட்டுள்ள ரோஹித பொல்லாகம. புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடம், முன்னாள் போராளி வெளியிட்ட பகிர் தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.